சிங்கத்தோல் போர்த்திய கழுதை. அது ஒரு அடர்ந்த காடு. பக்கத்து கிராமத்திலிருந்து கழுதை ஒன்று அந்த காட்டிற்கு வழிமாறி வந்தது. வரும் வழியில் பல மிருகங்கள் பயத்துடன் ஓடி வந்தன. அதில் ஒரு மானும் இருந்தது. அந்த கழுதை மானிடம், ஏன் அனைவரும் இப்படி வேகமாக பயத்துடன் ஓடி செல்கின்றன என்று கேட்டது. அதற்கு மானோ, இந்த காட்டில் சிங்கம் ஒன்று உள்ளது. அதைக் கண்டுதான் நாங்கள் அனைவரும் இப்படி ஓடுகின்றோம் என்று கூறிவிட்டுச் சென்றது. கழுதையும் சிங்கத்தின் வீரத்தை நினைத்துக் கொண்டே காட்டிற்குள்ளே சென்றது. சிறிது தூரம் கடந்து சென்றது. களைப்படைந்த கழுதை ஒரு ஓடையை பார்த்தது. கழுதையும் தண்ணீர் குடிக்க அந்த ஓடைக்கு அருகில் சென்றதும் அங்கே சில வேட்டைக்காரர்கள் தாங்கள் வேட்டையாடிய மான், புலி, சிங்கம் போன்ற மிருகங்களின் தோலை அங்கிருந்த பாறைகள் மேல் உலர வைத்திருந்தனர். அதை பார்த்ததும் கழுதைக்கு ஒரு ஆசை வந்தது. உடனே ஒரு சிங்கத்தின் தோலை எடுத்து தன் உடம்பின் மேல் போர்த்திக் கொண்டது. அந்த கழுதையும் பார்ப்பதற்கு சிங்கம் போலவே இருந்ததனால் மற்ற மிருகங்களும் கழுதையை பார்த்து பயந்து ஒதுங்கிச் சென்றன. மிருகங்கள் எல்லாம் தன்னை பார்த்து பயந்து மரியாதையாக வழி கொடுத்து ஒதுங்கிப் போனதை பார்த்து கழுதைக்கு கர்வம் தலைக்கேறியது. சிறிது தூரம் அந்த கழுதை அந்த காட்டில் உலாவிக் கொண்டிருந்தது. செல்லும் வழியில் நரி ஒன்றினை பார்த்தது. சரி, இந்த நரியையும் பயமுறுத்தலாம் என்று நினைத்து நரியின் அருகில் சென்றது. நரியும் பயத்தில் நடுங்கிக் கொண்டே, சிங்கராஜா, நான் தெரியாமல் இந்த பக்கம் வந்துவிட்டேன். இனி நான் இந்த காட்டிற்கே வரமாட்டேன் என்று கழுதையிடம் கூறியது. கழுதையும் சிங்கம் போல கர்ஜிக்கணும்னு நினைச்சு இங்கெங்கன்னு கத்தியது. அதோட குரல் அது கழுதைன்னு நரிக்கு காட்டிக் கொடுத்தது. அதற்கு நரியோ கழுதையை பார்த்து முடியாது என்று பதில் கூறியது. மேலும் நரி கழுதையிடம், நீ சிங்கம் போன்று வேஷம் போட்டாலும் உன்னுடைய உண்மையான குணத்தை உன்னால் மாற்ற முடியாது என்று கூறியது. கழுதை வெட்கித் தலைகுனிந்தது.
நாம் நாமாகவே இருக்கும்போதுதான் மதிப்படைகிறோம்.